ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். பச்சரிசியை வச்சு சூப்பராக இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். உங்கள் குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம கடையில் வாங்கி கொடுக்குறத விட நம்ம வீட்டிலேயே செஞ்சு கொடுத்து பாருங்களேன், சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. அது என்ன பொருள்னா அச்சு முறுக்கு தாங்க. அதுக்கு தாங்க இன்றைக்கி நான் ஒரு கப்பு எடுத்துருக்கிறேன். இந்த ஒரு கப்பையும் நம்ம சல்லடை வச்சு நல்லா சலிச்சு எடுத்துக்கிட வேண்டியதான். சல்லடை வச்சு ஏன் சலிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் ஒரு சின்ன சின்ன குருணி எல்லாம் இருக்கும் மாவில். அது எல்லாம் நல்லா நம்ம நீக்கி எடுத்துட்டோம்னா சூப்பராக இருக்கும். மாவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சல்லடை வச்சு சலிக்கும் போது நல்லா சாஃப்டாக கிடைக்கும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி நல்லா சல்லடை வச்சு சலிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி குருணி இல்லாமல் நம்ம நீட்டாக எடுத்துக்கலாம். எனக்கும் வந்து பாருங்கள் சாஃப்டாக எந்த அளவுக்கு கிடச்சிருக்கு அப்படிங்கிறதையும் மாவை பாருங்கள். எனக்கும் நல்லா சாஃப்டாகவே கிடச்சிருக்கு. இன்றைக்கி அச்சு முறுக்குக்கு நம்ம என்னென்னலாம் தே சேர்க்க போகிறோம் அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள். தேங்காய் பால், முட்டை, சீனி, இது மூணு தான் ஃப்ரெண்ட்ஸ் சேர்க்க போகிறோம். நீங்கள் ஏலக்காய் ஃப்ளேவர் இதில் சேர்க்கனா கூட சேர்த்துக்கலாம். இல்லை தேங்காய் பாலுக்கு பதிலாக தண்ணி சேர்க்கனா கூட சேர்த்து செய்யுங்க, நல்லா தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட் இந்த அளவுக்கு வராது தண்ணி சேர்த்திங்கன்னா. முட்டையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு முட்டை சேர்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து ஒரு மூணு முட்டை எடுத்து நல்லா மாவில் விட்டு நல்லா ஃபஸ்ட்டு நல்லா கலக்கி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சீனி சீனி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த கப்புக்கு எடுக்கிறீங்களோ அந்த கப்புக்கு ஒரு முக்கால் இது அளவு எடுத்து சீனி போட்டு கலக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தேங்காய் பால் எந்த கப்புக்கு எடுக்கிறீங்களோ அதே கப்புக்கு ஃபுல்லாகவே எடுத்து நீங்கள் வந்து ஊற்றுனீங்கன்னா நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. நல்லா தோசை மாவுக்கு நம்ம கலக்கிற மாதிரி கலக்கி விட்டு இந்த மாதிரி தீயை நல்லா அடுப்பில் எரிய விடுங்க. நீங்கள் சிலிண்டரில் வச்சிங்கன்னா கொஞ்சம் மீடியம் லெவல்லே அடுப்பை வந்து வச்சுக்கிட்டு நீங்கள் சுடுங்க. ஃபஸ்ட்டு நம்ம சுடுறதுக்கு முன்னாடி நல்லா கம்பியை வந்து நல்லா காய வச்சுக்கோங்க. நான் இந்த மாதிரி காய வைக்கிற மாதிரி ஒன்று சுட்டதுக்கப்புறம் கூட நீங்கள் இந்த மாதிரி கம்பியை காய வச்சு எடுங்க. நான் இன்றைக்கி இந்த பாக்ஸ் நிறையா தான் ஃப்ரெண்ட்ஸ் சுட்டு வச்சேன். என்னோடய குட்டீஸ்க்கு இது ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஸ்கூல் விட்டு வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.